நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்கிறார் ஆண்டவர். பொதுக்காலம் 11ஆம் வாரம், புனித எமிலி தே வியலர் நினைவு. மறையுரை சிந்தனை. இன்றைய நற்செய்தியில் இயேசு பகைவர்களிடமும் துன்புறுத்துவோரிடமும் நம் அனைவரையும் அன்பு செய்ய அழைப்பு விடுக்கிறார். அதனுடன் உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் என்னும் பரிந்துரையையும் நம்முன் வைக்கின்றார். இத்தகைய அழைப்பு மற்றும் பரிந்துரையின்படி வாழ்ந்து தமது அன்பினை வெளிப்படுத்தியவர்தான் இயேசு. அவருடைய எல்லையில்லா அன்பினால் நம்மை பாவத்திலிருந்து மீட்க தனது உயிரையும் ஈந்தார். எனவே பகைமையும் வெறுப்புணர்வும் அதிகமாகிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அன்பு வாழ்வு வாழ நாம் இறைவனிடம் சிறப்பாக மன்றாடுவோம்.